உங்களுக்கு ஹரிச்சந்திரன் கதை தெரியுமா ஹரிச்சந்திரன் சந்திரமதிக்கு கண்ணுக்கே தெரியாதான் ஹரிச்சந்திரன் கண்ணுக்கு மட்டும்தான் ஹரிச்சந்திரன் சந்திரமதியை பார்த்து கேட்கறானா உன் மகனை சவாலக்கம் பண்றதுக்கு உன் கையில காசே இல்லைன்னு சொல்றிய ஆனா உன் கழுத்துல மட்டும் தாலி தொங்கிக்கிட்டு இருக்கே அப்போ அந்த தாளிக்குரியவன் யார் அவன் எங்க இருக்கான்னு கேட்கறானா அதை வச்சு தான் சந்திரமதியே கண்டுபிடிச்சு இருக்கிற தாலி உங்க கண்ணுக்கு தெரிஞ்சது சோ ஊரார் பார்க்காத கோலம் ஆனால் உடையவன் மட்டும் பார்த்த கோலம் சந்திரமதியின் தாலி ஒரு பேப்பர் பண்ண எடுத்துக்கிறீங்களா எழுதிக்கிறீங்களா ஊரார் சிரித்திருக்க ஊரார் சிரித்திருக்க உறவினர்கள் மகிழ்ந்திருக்க உறவினர்கள் மகிழ்ந்திருக்க கட்டியவன் தொட்டவுடன் கட்டியவன் தொட்டவுடன் விட்டெறியும் உடை எதுவோ அதாவது ஒரு பெண் மனமேடையில புருஷன் தாலி கட்டின கையோட ஊரார் முன்னாலையும் உறவுக்காரங்க முன்னாலையும் ஒரு உடைய தூக்கி போடுறேன் அது என்ன உடை நான் இந்த வாரம் பூரா ஹோட்டல் பிராட்வேல தான் தங்கி கவிதை எழுதுறேன் ரூம் நம்பர் டுவெண்ட்டி உங்களை அவசியம் எதிர்பார்க்கிறேன் என்னப்பா சாரங்கப்பானே

அத விட அந்த இன்விடேஷனுக்கு தனி மரியாதை தரகுபாணி எனக்கு இதுல கொஞ்சம் கூட சம்மதமே இல்ல சம்பந்திக்கு என் கையாலவா இன்விடேஷன் ஏன் என்ன இல்ல ஆனா ஓ மாமே அவன் கையால அந்த பெரியவருக்கு இன்விடேஷன் குடுக்குறதுல எனக்கு இஷ்டமே இல்ல காலனா காசுக்கு போறாத வெத்து வெட்டு பயாவ என்ன எதறோ புழுகி துளச்சானோ பொய்யையும் புழுகினியும் சொல்லி சம்பந்திய இவன் ஒரு பெரிய சுதந்திர போராட்ட பரம்பரையை சேர்ந்தவனே நம்ப வச்சிருக்கான்

அவ புருஷன் தொட்டு தாலி உடனே ஊரார் முன்னாடியும் உறவுக்காரங்க முன்னாடியும் குமாரிங்கிற உடையை தூக்கி எறிஞ்சிட்டு திருமதிங்கிற உடைய கட்டிக்கிறான்

உருவசி நான் ஒரு மிடில் கிளாஸ் வாழ்நாள் ஃபுல்லா உடுப்பி ஹோட்டல்ல டிபன் சாப்படத்தான் என்னால முடியும் உருவசி இப்போ இங்க நடந்தது ஜஸ்ட் ஒரு சந்திப்பு அவ்வளவுதான் சங்கமம் இல்ல அதாவது ஒரு கலைஞன் ஒரு ரசிகைக்கு கொடுத்த பரிசா இத நினைச்சு ஓவையில ஓவழியில போறதுதான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது அறையில் கொள்வது என்பது வேறு கட்டி கொள்வது என்பது வேறு தனி அறையில் கொள்ள என்றும் நான் தயார் ஆனால் கட்டிக் கொள்ள அல்ல சுத்தமா அறுத்துக்கிட்டுதான் இத்தனை நாளும் திருநெல்வேலியே இருந்துட்டேன் இருந்தாலும் மனசு கேக்குதா இவன் பண்ணு தப்புக்கு என் பேரை என்ன பண்ணுவான் அதுதான் பேரன் கல்யாணத்துக்கு பரப்பிட்டு வந்துட்டேன் அப்பா நம்ம சங்கதி எல்லாம் இப்ப எதுக்கு ஆதங்கம்டா ஏழு கைத வயசாச்சே இன்னும் உருப்பில்லையே அந்த ஆதங்கம் மன்னிக்கணும் நீங்க குழந்தைய ரொம்ப திட்டாதீங்க பாவம் வருத்தப்படுது பாருங்க இப்ப அப்படித்தான் இருக்கும் போக போக சரியா போடும் நீங்க பத்திரிகை வாங்கிக்கீங்க அதுக்கு முன்னாடி உங்க ஒண்ணு விட்ட சித்தப்பா பத்தமிட பட்டாவிட அமங்கிறது யாரு சொல்லுங்க முதல்ல யோசனை பண்ணாலும் எனக்கு ஞாபகத்துக்கு வரலையே கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா சுதந்திர போராட்ட குடும்பத்தில் சம்பந்தம் பேசி இருக்கேன் தான் நான் மனசு மாறி மெட்ராஸுக்கே வந்தேன் பட்டாபிராம

அந்த பத்தமிட பட்டாபிராமன் பத்தி முழு விவரமும் தெரிஞ்சால் ஒழிய நான் இந்த பத்திரிகை வாங்கிக்கிறதா இல்ல என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க நான் தேவரு அந்த பொண்ணை பெற்றது ஐயங்காரு எடுத்து வளர்த்தது செட்டியார் அம்மா அவ்வளவு சுலபத்துல கல்யாணம் நடந்துருமா இந்த உலகத்துல ஒரு சிலருக்கு தானுங்களே அந்த பக்குவம் வந்திருக்கு ஆமா எங்க சம்பந்தம் பேசிருக்கீங்க பையன் பேரு சாரங்கபாணி சாரங்கபாணியா அவங்க அப்பா யாரு அவர் ஏதோ ஒண்ணுக்கு உதவாத ஒரு வெத்து வேட்டுங்களா கல்யாணத்தை பேசி முடிச்சது யாருங்க பையனோட அம்மாவும் தாய் மாமனும் அந்த தாய் மாமனோட பேரு சாட்சாத்து முருகக்கடவுடைய பேருங்க காவிச்சேட்ட கந்தசாமி இப்படி அவசரமா பண்றீங்க நான் யாரா நீ சொன்னீங்க யாரோ ஒரு வெத்து வேட்டுன்னு

மன்னிக்கணும் வீட்டு நான் அப்புறம் பேசிக்கிறேன் உனக்கு என்ன கொழுப்பு இருந்தா ஒரு தேவருக்கு ஐயங்காருக்கும் பிறந்து நாட்டுக்கோட்டை தூக்கி வளர்த்த பண்ண என் பையனுக்கு நீ பேசி முடிப்ப எந்திரிச்சு வயது பட்கர் யாருடா இது பொண்ணோட அப்பா நம்ம வீட்டு விஷயம் இவங்க முன்னாடி எதுக்கு இவங்க எல்லாம் வந்திருக்காங்க இவங்களுக்கு நம்ம பத்திரிகை கொடுத்து அமைச்சிடலாம் அப்புறம் நம்ம வீட்டு விஷயத்தை பேசிக்கலாம் நீ யார் மானம் கெட்ட பையன் பொண்ணு கல்யாணத்துக்கு பத்திரிகை கொடுக்கறதுக்கு கடப்பாறை எடுத்து மண்டைய பொழந்துடுவே அடிதடி ஆயிரும் போல் இருக்கடா வட ஓடி போயிடலாம் அந்த

ஐடியா கொடுத்தது பையனுக்கு தாய் மாம அரேஞ்ச் பண்ணது பையனுக்கு அம்மா பொண்ணு மட்டும் மாப்பிள்ள வீட்டுக்கு தனியா வந்ததா ஐடியா கொடுத்தது மாமாவா அரேஞ்ச் பண்ணது அம்மாவா என்ன எழுவிடா இதெல்லாம் இத பாருங்க என் பொண்ணு கல்யாணம் நிச்சயம் பண்ண பெரியவங்க எல்லாம் வந்திருக்காங்க அவங்களுக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிய வேண்டாம் தெரிஞ்ச குடும்பத்தை பத்தி என்ன நினைப்பாங்க நீங்க இப்ப தகராறு பண்ணா நான் கொலகாரனாவே மாறிடுவேன் பேசாம ஓரமா போய் நிக்கணும் போங்க சார் நான் பொண்ணுக்கு அப்பா நியாயமானவன் இந்த காவிச்சட்ட ஒரு அயோக்கிய தில்லு முல்லு வயத்திறந்த புழுது பித்தலாட்டம் இவங்க கையால் உங்களுக்கு பத்திரிகை கொடுக்க கூடாது நான் எங்க கையிலேயே கொடுக்குறேன் யோசிச்சு ஒரு நல்ல முடிவை ஒரே செகண்ட்ல சொல்லுங்க எந்த காரியத்தை உருப்படியா செஞ்சிருக்கேன் நீ நல்ல நேரம் போறதுக்குள்ள நீங்களும் உங்க சம்சாரமும் பத்திரிகை கொடுத்துருங்க நான் வாங்கிக்கிறேன் சம்சரமா அவ இன்னும் ஒரு பெரிய தின்னுமில்ல எனக்கு அவளுக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி விட்ட உறவு விட்டதுதான் அதையும் ਉਹ ஒட்ட வைக்க முடியல இந்த மாதிரி பொண்டாட்டியும் புருஷனும் பேசிக்காத குடும்பத்தை இந்த உலகத்துல நான் பார்த்ததே கிடையாது கிட்ட பேச நினைச்சேன் இவ்வளவு இருக்கீங்க கண்டிப்பா எனக்கு நியாயம் கிடைக்கும் இந்த வீட்டு பையன் பெண்ணையும் சாமர்த்தியமா களவாடி என்னை உங்களை யாராவது ஒருத்தர் அவர்கிட்ட நல்ல விதமா சொல்லி ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிருங்க உங்க தங்கச்சி கைய காலை பிடிச்சாவது நம்ம பொண்ண அவ மூத்த பையன் சாரங்கபாணிக்கு பேசி முடிச்சாலும் சரி இல்ல ரெண்டாவது பையன் பூவையராஜனுக்கு பேசி முடிச்சாலும் சரி

நான் உங்கள் பொண்ணை கல்யாண் மணிக்கு ஆசைப்பட்டதும் தான் நான் வாழ்க்கையில் ஒரே சீராக போயிட்டு இருந்தேன் என் கல்யாணம் மூலமா ஒரு சின்ன புதுமை செய்ய ஆசைப்பட்டேன் செக்கு மாடு உழவு மாடு ஆக முடியாதுன்னு இப்போதான் தான் புரிஞ்சுக்கிட்டேன் தயவு செஞ்சு உங்கள் பொண்ணை என்னை மறந்துட சொல்லுங்க ப்ளீஸ் சமந்தி சமந்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பத்திரிக்கை கொடுக்கிற நேரத்துல என் பொண்ணு கல்யாணம் நின்னு போயிடுச்சுன்னா அவளுக்கு மறுபடியும் கல்யாணம் நடக்குமா

இந்த பொண்ணோட பேரு ஒரு பத்திரிகையில கூட வராதபடி இவளுக்கு ஒரு நியாயம் கிடைச்சாகணும் வாழ்க்கை கிடைச்சாகணும் பாரிஜாதத்தோட பேரு ஏற்கனவே இந்த அவ கழுத்துல தாலி ஏறியாகணும் நான் சொன்ன மூணும் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள நடந்தாகணும் அப்படி நடக்கல பண்ணுவ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அடுத்த ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நாலு ஆறு ராகு காலம் அன்னைக்கு காலத்துக்கு முன்னாடி இந்த மூணு கல்யாணத்தை நான் நடத்தி காட்டுவேன் பார்க்கலாம் பார்க்கலாம் ஒரு நாளை இந்த காவிச்சட்ட கந்தசாமி அகராதியில முடியாதுங்கிற வார்த்தையே கிடையாது சவால்